aswesuma கொடுப்பனவு எடுக்காமல் இருக்கிற ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். aswesuma எடுத்தவர்களுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி 6000 ரூபா கல்வி உபகரணங்கள் கொள்வனவு செய்வதற்காக வேண்டி ஒரு பிள்ளைக்கு 6000 படி 5 பிள்ளை இருந்தால் 30,000 ரூபா மொத்தமாக அவருடைய வங்கி கணக்குகளை வரவு வச்சதை நீங்கள் எல்லோரும் அறிந்த விடயம். ஏராளமானவர்கள் aswesuma எடுக்க தகுதி இருந்தும் நிராகரிக்கப்பட்டு மிகவும் வறுமை கோட்டிற்கு கஷ்டப்படுகின்ற குடும்பங்கள் இதுவரைக்கும் எந்த ஒரு ரூபா கொடுப்பனவும் எடுக்காமலுக்கு அங்கும் இங்கும் பல சிரமங்களை மேற்கொண்டு பல கடிதங்களையும் கொடுத்து இதுவரைக்கும் எந்த தீர்மானமும் இல்லாமலுக்கு இருக்கின்ற ஏராளமான வறுமை கோட்டிற்கு இருக்கிற மக்கள் இருக்கிறார்கள். இவர்களுடைய பிள்ளைகளுக்கு 6000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படுமா என்று சொல்லி ஏராளமானவர்கள் கேட்டிருந்தார்கள். நம்ம முந்தைய வீடியோவிலையும் போட்டிருந்தோம் அவர்களுக்கான கொடுப்பனவு வழங்கப்படும் என்று சொல்லி. ஆகவே அதற்கான ஒரு முடிவை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமலுக்கு நுவரெலியா மாவட்டத்தில் வந்துட்டு கண் பார்வை இழந்தவர்களுக்கான இழப்பீட்டுத் தொகையும் 10 லட்சம் ரூபா ஆகக்கூடிய தொகையும் ஆக குறைந்தது 2,50,000 ரூபாவாகவும் வழங்கப்படுவதற்கான ஒரு அமைச்சரவை தீர்மானத்தை எடுத்திருக்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். ஆகவே யாரெல்லாம் இதற்கு தகுதி உடையவர்களோ நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதில் பூரணமான ஒரு தெளிவு கிடைக்கும். நீங்கள் யாரிடமும் இது பற்றிய தகவல்களை கேட்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு தேவைப்பட மாட்டாதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். Hi everyone, I am Arshad. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். இது போன்ற பல உண்மைக்குண்மையான தகவல்களை உங்களுக்கு இலகுவாக பார்த்து கொள்ள கூடியதாக இருக்கும். aswesuma எடுக்கின்ற குடும்பங்களுடைய பிள்ளைகளுக்கு 6000 ரூபாய் கொடுத்துட்டாங்க. ஆனால் aswesuma எடுக்காமலுக்கு ஏராளமானவர்களுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமலுக்கு இன்னும் இன்னும் பல பல கட்டக்கரைக்குள்ள வகைக்குள்ள பாடசாலை செல்கின்ற மாணவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கான 6000 ரூபாய் கொடுப்பனவை வந்துட்டு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை நேற்றைய தினம் எடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ என்னென்ன படியில் கொடுக்கணும்னு சொல்லி அவங்க என்ன செஞ்சாங்க வரையறை செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமலுக்கு இந்த கொடுப்பனவை வந்துக்கிட்டு எப்படி கொடுக்கணும்னு சொன்னால் கல்வி அமைச்சுக்கூடாகவும் உயர்கல்வி அமைச்சின் ஊடாகவும் தான் இந்த கொடுப்பனவை கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே என்னென்னத்தை தீர்மானத்தை எடுத்திருக்கிறார்கள், யார் யாரும் இந்த வகைக்குள்ள அடங்குவாங்கிறத வாங்க பார்க்கலாம்.
பாடசாலை மாணவர்களுக்கு காகிதாகிகள் வழங்குகின்ற வேலைத்திட்டத்தின் கீழ் aswesuma நலன்புரி நன்மைகள் கிடைக்காத ஏனைய தகமையுடைய குடும்பங்களில் உள்ள மாணவர்களுக்கு கொடுப்பனவு வழங்குதல். இந்த தலைப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். aswesuma கொடுப்பனவு எடுத்துட்டு வாரவங்களோட பிள்ளைகளுக்கு வந்துடுச்சு 6000 ரூபா கொடுப்பனவு பாடசாலை உபகரணம் வழங்குவதற்காக கொடுத்திருந்தாங்க. அதை எல்லோரும் அறிந்த விடயம்தான். ஆனால் இந்த தலைப்பை பாருங்க, பாடசாலை மாணவர்கள் காகிதாகிகள் வழங்கின வேலை திட்டத்தில் aswesuma எடுக்காம இருக்காங்க தானே. இப்போ அஸ்வஸ்மைக்கு தகுதியாக இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு aswesuma கிடைச்சிருக்க மாட்டாது.
அவங்களுடைய பிள்ளைகளுக்கு யாரெல்லாம் aswesuma தவறவிடப்பட்டாங்களோ, அதே மாதிரி யாரெல்லாம் தகுதியாக இருக்காங்களோ, வறுமைக்கு கீழ் இருக்காங்களோ அவங்களுடைய பிள்ளைக்கு வந்துடுச்சு அந்த பாடசாலைக்கான உபகரணம் வாங்குவதற்கான கொடுப்பனவாக 6000 ரூபாவை கொடுக்கணும் என்று சொல்லி இதற்கான தீர்மானத்தை என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் அமைச்சரவையில் அங்கீகாரம் எடுத்திருக்கிறாங்க. யார் யாருக்கு என்னென்ன வரையறைக்குள்ளே இருக்கணுங்கிறது தான் இந்த இதை விவரத்தை அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஓகே, வாங்க பார்ப்போம். aswesuma நலமுறை நன்மைகளை பெறுகின்ற குடும்பங்களில் உள்ள மாணவர்கள் காகிதாகிகளை வாங்குவதற்காக 6000 ரூபாய் கொடுப்பனவு தற்போது குடும்பங்களின் வங்கி கணக்குகளில் வைப்பிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அப்போ என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் அஸ்வஸ்மையில் இருக்கிறவங்களோட பிள்ளைகளுக்கு 6000 ரூபாய் படி அவங்களோட வங்கியில் வரவு வச்சிருந்தாங்க, அதையும் எடுத்திருந்தாங்க. அடுத்தது என்ன சொல்றாங்கன்னு சொன்னால் aswesuma நலமுறை நன்மைகளை பெற்றுக்கொள்ளாத குடும்பங்களில் இந்த aswesuma எடுக்காம இருக்கிறவங்களோட குடும்பங்கள்ல அதுல பாருங்க, குறிப்பா பெற்றோர்களை இழந்த மாணவர்கள், பெற்றோர்களை தாய் தந்தையை இழந்த மாணவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்காங்க. aswesuma இல்லை அவங்களுக்கு, ஆனா தாய் தந்தையை இழந்தவங்க இருப்பாங்க மாணவர்கள். அவங்க வேற ஒருத்தர் பராமரிப்புகளையோ அல்லது வேற ஏதோ இதுல இருப்பாங்க. அந்த பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு வந்துருச்சு முன்னுரிமை கொடுத்துருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த 6000 கொடுப்பனவு நிச்சயமாக கிடைக்கணுங்கிறதுக்காக வேண்டி என்ன செஞ்சுக்காங்கன்னு சொன்னா அவங்களுக்கான இதை முன்னுரிமைப்படுத்திட்டு, அதே மாதிரி தாய் அல்லது தந்தை, அதாவது ஒரு தாய் இழந்திருப்பாங்க அல்லது தந்தை இழந்திருப்பாங்க, ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேரையும் இழந்திருக்கலாம், அல்லது தாயே அல்லது தந்தையே என்ன செஞ்சிருப்பாங்க, இயலாமைக்குட்பட்டுள்ள குடும்பங்கள்ல தாயோ அல்லது தந்தையோ இழந்திருக்கலாம், அல்லது இயலாமைக்குட்பட்டுள்ள குடும்பங்களில் உள்ள மாணவர்கள், இப்போ யாராவது நோய்வாய்ப்பட்டிருக்கலாம் ரெண்டு பேர்ல ஒருத்தர், அப்படியான பிள்ளைகள். அதே மாதிரி சிறுவர் இல்லங்களில் அனைத்து பாடசாலை மாணவருக்கும், யாரெல்லாம் சிறுவர் இல்லங்கள்ல வசிக்கிறாங்களோ அந்த பிள்ளைகள் அனைவருக்கும் என்ன செய்யட்டாம், இந்த 6000 ரூபாய் கொடுப்பனவு கொடுக்கறதுக்கு தகுதி. இந்த மாதிரியும் விசேட காரணங்களால் ஆதரவற்ற நிலைமைக்குள்ளாகி உள்ள மாணவர்களுக்கு ஏதாவது என்ன செஞ்சிருப்பாங்கன்னு சொன்னா நல்லா தான் இருந்திருப்பாங்க அவங்க குடும்பத்துல, ஆனா திடீர்னு சொல்லி என்ன செஞ்சிருப்பாங்கன்னு சொன்னா அவங்க எதிர்பார்க்காத விதமா வறுமை கோட்டுக்குள்ள போயிருக்கலாம். அவ்வாறான சந்தர்ப்பத்தில் இருக்கின்ற மாணவர்களுக்கும் என்ன செய்யலாமாம், இந்த 6000 ரூபாய் கொடுப்பனை கொடுக்கறதுக்கு தகுதி. இந்த மாதிரியும் குறித்த கொடுப்பனையை வழங்குவதற்கான பொறுப்பு, இந்த கொடுப்பனவை மேலுக்கு கூறினவங்களுக்கு வந்துருச்சு யாருக்கு இந்த பொறுப்பு கொடுக்கறதுக்கான யாருக்கு அதிகாரம் இருக்குன்னு சொன்னா, யார் இதை தெரிவு செய்யணும்னு சொன்னா கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த பொறுப்பை வந்துக்கிட்டு யாருக்கிட்டையும் இவங்க கொடுக்கல, உயர்கல்வி, தொழிற்கல்வி, கல்வி என்ன செஞ்சுக்காங்க அமைச்சுக்கு தான் ஒப்படைச்சிருக்காங்க. அதே மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாங்க, குறித்த குடும்பங்களில் உள்ள மாணவர்களை தெரிவு செய்வதற்கு இற்றைப்படுத்தப்பட்ட தரவு தொகுதி ஒன்று இன்மையால், அதாவது இவ்வாறானவங்களுடைய தரவு ஒன்று என்ன செஞ்சிருக்கு பாருங்க, இந்த அரசாங்கத்துக்கிட்ட இல்லை, இப்படியானவங்களுடைய தகவலை அரசாங்கத்துக்கிட்ட இல்லை. அப்படியான சந்தர்ப்பத்தினால மற்றும் உத்தேசிக்கப்பட்டுள்ள காகிதாகிகள் 2025 புதிய பாடசாலை தவணை ஆரம்பிக்கும் போது வழங்க வேண்டிய தேவைப்பாட்டை கருத்தில் கொண்டு நாடளவிய ரீதியில் இந்த இலங்கையில் 10,096 பாடசாலைகள் மொத்தமாக 300 மாணவர்களை விடவும் குறைந்த மாணவர்கள் கல்வி பயின்ற 6576 பாடசாலைகளில் உள்ள aswesuma நன்மைகளை பெற்றுக்கொள்ளாத, பாருங்க, 6576 பாடசாலையிலையும் வந்துட்டு என்ன செஞ்சுக்காங்க, கல்வி வைக்கிற மாணவர்கள் வந்துட்டு aswesuma நன்மைகளை பெற்றுக்கொள்ளாம அவங்களோட குடும்பங்கள்ல இருக்காங்க. அப்படியான அனைத்து மாணவர்களுக்கும் சிறுவர் அபிவிருத்தி நிலையங்களில் இருந்து பாடசாலைக்கு செல்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் மற்றும் பிரிவனாக்களை கல்வி பயின்ற பௌத்த துறவர மாணவர்கள் மற்றும் ஏனைய மாயவர்களுக்கும் 6000 ரூபாய் வீதம் காகிதாய்கள் கொடுப்பனவை வழங்குவதற்கும் குறித்த கொடுப்பனவை பவுச்சர் ஒன்றின் மூலம் வழங்குவதற்கும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக கௌரவ பிரதமர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது என்று சொல்லித்தான் இந்த என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் முடிவு ஒன்று எடுத்திருக்கிறாங்க.
இதில் குறிப்பிட்டுள்ள அனைவருக்கும் வந்துட்டு இந்த 6000 ரூபாய் கொடுப்பனவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது தவிர்த்து சுற்றறிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை. அவ்வாறு ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்படுமாக இருந்தால் இன்னும் யாருக்கெல்லாம் கொடுக்க இருக்கிறார்கள் என்று சொல்லியும் இந்த இதில் நம்ம அந்த சுற்றறிக்கையில் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி அதற்கான விண்ணப்ப படிவமும் இன்னும் வெளியிடப்படவில்லை. இன்னும் சில தினங்களில் அந்த விண்ணப்ப படிவமும் நமது கைகளில் கிடைக்கும். அந்த விண்ணப்ப படிவத்தை எவ்வாறு பூர்ணப்படுத்துவது, என்னென்ன தேவைங்கிறதையும் நம்ம எமது யூடியூப் சேனலூடாக நம்ம பதிவிடு செய்ய இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமலுக்கு அது பற்றின முழு தகவலையும் உங்களுக்கு நாங்கள் தர காத்திருக்கின்றோம். ஆகவே யாரெல்லாம் இதற்கு தகுதியுடையவராக இருக்கிறீர்களோ மறக்காமல் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய குடும்பங்களுக்கும் அல்லது உங்களுடைய உறவினருக்கும் அல்லது உங்களுடைய அயலவர்களுக்கும் இது மிகவும் தேவைப்படும் ஒரு விஷயமாக இருக்கலாம். யாரெல்லாம் இதுவரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம், மறக்காம உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு நுவரெலியா மாவட்டத்தில் வந்துட்டு என்ன செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னால் சத்திர சிகிச்சை, கண் சத்திர சிகிச்சைக்காக சிலர் வந்துட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கான சத்திர சிகிச்சை மேற்கொண்ட சந்தர்ப்பத்தில் அவர்கள் வந்துட்டு கண் பார்வை இழந்து ஒரு இழப்பீடை சந்திக்க நேர்ந்தது. அவர்களுக்கான இதுகளை வந்துட்டு என்ன செய்யப்படுறாங்கன்னு சொன்னால் அந்த அரசாங்கத்தினால அவர்களுக்கு இழப்பீட்டு தொகையாக ஆகக்கூடியது வந்துட்டு 10 லட்சம் ரூபாய் கொடுப்பதற்காகவும், அதே மாதிரி ஆக குறைந்த தொகை 2,50,000 ரூபாய் கொடுப்பதற்கான ஒரு தீர்மானத்தை என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் அமைச்சரவையில் அங்கீகாரத்தை எடுத்திருக்கிறாங்க. அது வந்துட்டு எத்தனை பேருக்கு எவ்வளோ எவ்வளோங்கிறத நம்ம வந்துடுச்சு வாங்க பார்க்கலாம்.
நுவரெலியா மாவட்ட மருத்துவமனையில் கண் சத்திர சிகிச்சை மேற்கொண்டுள்ள ஒரு சில நோயாளர்களுக்கு கண் பார்வை இழக்கப்பட்டமைக்கான நட்ட ஈடு செலுத்துதல் என்ற தலைப்பில் தான் இந்த தகவலை அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் பிரசுரம் பண்ணியிருக்கிறாங்க. நுவரெலியா மாவட்டத்தில் மருத்துவமனையில் கண் சத்திர சிகிச்சை மேற்கொண்டுள்ள ஒரு சில நோயாளர்களுக்கு கண் பார்வை இழக்கப்பட்டமையால் பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு செலுத்த வேண்டிய இழப்பீட்டுத் தொகையை தீர்மானிப்பதற்காக தொழில்நுட்ப குழு ஒன்றை நியமித்து 2024 2ஆம் மாதம் 12ஆம் திகதி அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருந்தது.
அதற்கு இணங்க சுகாதார அமைச்சின் மேலதிக செயலாளர் ஒருவரின் தலைமையில் குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டு அக்குழுவால் குறித்த விடயங்கள் ஆராய்ந்து செலுத்த வேண்டிய இழப்பீட்டுத் தொகை வந்துட்டு எவ்வளவு என்று சொல்லி ஒரு அறிக்கை ஒன்று என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா அமைச்சரவையில சமர்ப்பித்திருந்தாங்க. குறித்த அறிக்கையின் அடிப்படையில அச்சம்பவத்தால் பாதிப்புக்குள்ளாகிய 17 நோயாளர்களை இனங்கண்டு கீழ்காணும் வகையில வந்துட்டு என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா இழப்பீடுகளை செலுத்துவதற்காக சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னா அங்கீகாரம் வழங்கி இருக்கிறதுங்கிறத இந்த இதில் வந்துடுச்சு. இந்த தகவலில் என்ன செஞ்சு கொள்ளலாம்னு சொன்னால் நம்ம திட்ட தெளிவாக புரிஞ்சு கொள்ள கூடியதாக இருக்கு. அப்போ அதாவது நுவரெலியா மாவட்டத்தில் மருத்துவமனையில் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் கண் ஆபரேஷத்துக்காக சிலர் வந்துட்டு நோயாளர்கள் அதில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அந்த சத்திர சிகிச்சையில் 17 நோயாளர்கள் வந்துட்டு பாதிக்கப்பட்டதாக, அவர்களுடைய கண் வந்துடுச்சு இழந்து கண்ணை இழந்து அவங்க பாதிப்புக்குள்ளானதாக இந்த இதில் வந்துச்சு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த 14 பேருக்கு வந்துட்டு இழப்பீட்டு தொகையை கொடுக்கணும்னு சொல்லி அமைச்சரவையில் தீர்மானம் ஒன்று எடுத்து அதற்கான அங்கீகாரத்தையும் வழங்கியிருக்கிறாங்க. எத்தனை பேருக்கு எவ்வளவு தொகைன்னு சொல்லியும் இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதில் வந்துட்டு பார்க்க போனோம்னு சொன்னால் 12 நோயாளர்களுக்கு 10 லட்சம் ரூபா வீதம் இழப்பீட செலுத்தணும் என்றும், அதே மாதிரி 2 நோயாளர்களுக்கு 7,50,000 ரூபாய் வீதம் இழப்பீடு செலுத்தணும் என்று சொல்லியும், ஒரு நோயாளருக்கு 7 லட்சம் ரூபாய் வீதம் இழப்பீடு செலுத்துவோம் என்று சொல்லியும், 2 நோயாளர்களுக்கு 2,50,000 ரூபாய் வீதம் இழப்பீடு செலுத்த வேண்டும் என்று சொல்லித்தான் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் இதற்கான அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறாங்க. ஆகவே 17 நோயாளர்களுக்கும் வந்துட்டு எவ்வளோ எவ்வளோ தொகை கிடைக்குங்கிறதை இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த கொடுப்பனவும் மிக விரைவில் அவர்களுக்கு கிடைக்குங்கிறதையும் நம்ம உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
இவ்வாறான தகவல்களை தான் நேற்றைய அமைச்சரவையில் வந்துட்டு என்ன செஞ்சீங்கன்னா தீர்மானம் எடுத்திருக்கிறாங்க. ஆகவே இந்த கொடுப்பனவுகள் வந்துக்கிட்டு இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ அல்லது நாளை மறுதினமோ கிடைக்கும் என்று சொல்லி நீங்கள் அதை எண்ணிக்கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்துட்டு சில நாட்கள் அல்லது சில வாரங்கள் கடக்க நேரிடும். ஆகவே பொறுமையாக இருந்து நீங்கள் இதற்கான தகவல்களை மிகவும் தெளிவாக உற்றுக்கொண்டு அதன் பிறகு இதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான கொடுப்பனவும் மிக விரைவில் கிடைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை இந்த அரசாங்கம் உங்களுக்கு செய்து தரும்னு சொல்லி கூறிக்கொண்டு, இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமேனா கமெண்ட்ஸில் நீங்கள் கேளுங்க, அல்லது WhatsApp ல இதனூடாக தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ள கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. இதுவரைக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கு நீங்கள் இதை ஷேர் செய்து கொள்ளலையோ உடனடியாக இதை ஷேர் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.